One minute daily பைபிள் உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில் நிறைய காரியத்தினால நம்ம நிறைய காரியத்துக்காக யோசிச்சு யோசிச்சு அழுறோம். ஆனால் அழுகிறவங்களுக்கு ஆண்டவர் சொல்கிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமாங்க? லூக்கா ஆறு இருபத்தி ஒன்றில், இப்பொழுது அழுகிற நீங்கள் பாக்கியவான்கள், இனி நகைப்பீர்கள். ஆமாங்க, நம்ம அழுறோம்னு நினச்சி நீங்கள் கவலைப்படுறீங்க, என் வாழ்க்கை இந்த அழுகையிலே போயிடும்னு நினச்சி நினைக்கிறீங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிறது, நீ இப்போ அழுறேன்னு நினச்சி கவலைப்படுறல, ஆனால் நீ பாக்கியவான். எப்படி அப்படின்னா, இனிமேல் நம்ம வாழ்க்கையில் சிரிப்பு மட்டும் தான் இருக்க போகுது. அதாவது நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும் தான் இருக்க போகுது. அது எப்படி நடக்கும்? என் வாழ்க்கையில் அதெல்லாம் நடக்கவே நடக்காத ஒரு விஷயம் அது மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் ஆண்டவர் அந்த காரியத்தை மாற்றுவார். சந்தோஷமா இந்த வசனத்தை ஒரு அறிக்கையா நம்ம வாயிலேருந்து சொல்லும் போது அந்த காரியம் உங்களுக்கு அப்படியே நடக்கும். சூழ்நிலையை பார்த்து பயப்படாதீங்க. ஆண்டவர் உங்களுடைய கண்ணீரை ஆண்டவர் களிப்பா மாற்றுவார். விசுவாசத்தோட இருங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுற தெய்வம் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.